சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். அவையில் வீட்டிற்கும் ஜோதிட சக்கரவார்த்தைகள், இங்கே ஜோதிடர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் வருகை தந்திருக்கும் அத்தனை நல் உள்ளங்களுக்கும் ஶ்ரீ காவேரி ஜோதிட சங்கம் சார்பாக உங்களை வாழ்த்துக்களையும் வரவேற்புடன் உங்களை வருக வருக என வரவேற்பதில் மீண்டும் ஒரு தடவை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ சரியாக இப்போ அம்மா கடைசியாக வந்து வைரமணி அம்மா நிறைய விஷயங்கள் பேசிட்டு போனாங்க. அதில் எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. போர்வை எனக்கு வந்து பொன்னாடை போத்தாதீங்க, கையில் கொடுங்க. ஏன் காரணம் தெரியுமா ஐயா? ஏன் சுக்கிரன் தான் சொல்லணும். ஏன்னா வாங்கினது சுக்கிரன். அதுக்கு முக்கியமான பாயிண்ட், வாங்கினது சுக்கிரன், கொடுத்தது ஒரு சுக்கிரன். ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பொன்னாடை தன்னுக்கு போத்திக்கிறதும் சரி, மற்றவங்களுக்கு போத்துறதும் சரி, அது இயல்பு ரீதியாகவே அந்த பெண்களுக்கு வந்து போத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறை ஒன்று இது இயல்பாக உள்ளது, சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுவாக ஜோதிட ரீதியாக வயது மூந்தவர்கள் இளையவர்களுக்கு போத்தலாம். ஆனால் இளம் ரொம்ப வயசு கம்மியாக உள்ளவங்களுக்கு வயதானவங்களுக்கு போத்தக்கூடாதுங்கிற ஒரு விதிமுறை ஒன்று இருக்குது. இது ரெண்டு, சரிங்களா? இது ரெண்டு விதி காரணமாக சொல்லுவாங்க. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஆண்கள் போர்த்தக்கூடாதுங்கிறது பொதுவான விதி, சரிங்களா? பெண்களுக்கு பெண்களே போர்த்தலாம். ஆனால் பெரும்பாலான ஜோதிடர்கள், பெரும்பாலான ஜாம்பவான்கள் நினைக்கிறது என்னன்னா, அப்படி நம்ம வந்து நான் மற்றவங்களுக்கு போத்தனா அப்படின்னா என்னோட செல்வம் அவங்களுக்கு போயிரும்னு நினைக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கௌரவிக்கப்படுவது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு கடமை, சரிங்களா? அது அரசனானாலும் சரி, ஆண்டியானாலும் சரி. அப்போ ஆண்டின்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ சொல்ல போகிறது எல்லாமே பரிகாரம் தான் சொல்ல போகிறோம். ஆண்டிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்கிறவர் எல்லாமே ஆண்டி தான். பிச்சைக்காரன் ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா? அதில் பிச்சைக்காரன் அந்த கதாநாயகன் பிச்சை எடுப்பார் 48 நாள். எதற்காக பிச்சை எடுப்பார்? அவங்க அம்மாவோட உயிருக்காக பிச்சை எடுப்பார். இது ஜோதிட ரீதியாகவே உண்மையாகவே ஒரு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்ட கருத்தை தான் அந்த படத்தில் கண்டிப்பாக அதை பதிவு செஞ்சிருக்கணும். ஏன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா 4ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு, இல்லை 9ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு, இல்லை நடப்புல தசாபுத்தியில கேதுவோட நட்சத்திரம் நின்று ஒரு தசாபுத்தி நடந்தா கண்டிப்பாக ஒரு நாளாவது பிச்சை எடுங்க, உங்களுக்கு அதுவே பரிகாரம் தான். உண்மை அதுதான், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த காலத்தில் வந்து பிச்சை எடுன்னு சொன்னால் மதிக்க மாட்டாங்க. ஆனால் ஆதி காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, ஆதி கால பரிகாரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? பழைய காலத்தில் பரிகாரம்னு சொல்லுவாங்க. அது வந்து வித்தியாசமாக சொல்லியிருப்பாங்க. மடி பிச்சை ஏந்தி பிச்சை எடுமா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும்பாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது உச்சம் பெற்ற கிரகம் பிச்சை எடுத்து வைக்கணும்னு சொன்னாங்க. அதை சூட்சமா என்ன சொன்னாங்க, நம்ம பரிகாரம் ஜோதிட ரீதியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாழ்வியல் ரீதியா சொல்லியிருக்காங்க. நீ போய் அம்மனுக்கு பரிகாரமா வேண்டிக்கிட்டு மடி பிச்சை ஏந்து, மடிங்கிறது எங்க இருக்கு? நம்மளோட உயிர் பாகத்துல தொப்புள் பகுதியை குறிக்கக்கூடியதுதான். அந்த தொப்புள் பாகத்துல நம்ம என்ன சொல்றோம், பெண்களை தான் அதிகம் எடுக்க சொல்லுவாங்க. அப்ப பெண்களுக்கு தான் அந்த குழந்தை பாக்கிய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மடி பிச்சை எடுக்க சொல்லுங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. இது எல்லாமே அனுபவிச்சு வாழ்வியல் ரீதியா கொடுக்கப்பட்ட பரிகாரம் தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அந்த அம்மாவும் போத்துறது ஒரு பரிகாரமா தான் நினைச்சு அவங்க எடுத்துக்க மாட்டேன்றாங்க. இது உண்மை அம்மா, இது உண்மைமா, இதுவும் பரிகாரம் தான், சரிங்களா? அப்ப இந்த ஒவ்வொரு பரிகார விஷயங்களையும் நம்ம ஜோதிட ரீதியாக சில விஷயங்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம அனுபவபூர்வமாக எடுத்துக்கும் போது தான் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது தசை நடக்கிறவங்களுக்கு மொட்டை அடிச்சுக்கலாம், தெரியுங்களா? அது கேது தசை நடக்கிறவங்களுக்கு மொட்டை அடிச்சுக்கணும், சரிங்களா? அது மாதிரி ராகு திசை ராகு புத்தி முடிக்கிறவங்க முடி வளர்க்கக்கூடாது. தாடி மாதிரி வளர்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வளர்க்கக்கூடாது. அப்ப அந்த என்ன சொல்றாங்க அப்படி அங்க அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா உள்வாங்கி பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். உள்ள அர்த்தங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம பரிகாரமாகவே சொல்றோம். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பரிகாரம் சொல்லலாம். ஒன்று கோயில் பரிகாரம் சொல்லலாம், இன்னொன்று வாழ்வியல் ரீதியான பரிகாரம் சொல்லலாம். இது இப்போ நம்ம சொல்றது எல்லாமே வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள் தான். அப்படிதான். அது மாதிரி ஒரு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 37 வயசுங்க. அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஜோசியர்கிட்ட எனக்கு தெரிஞ்சு என்ன ஊர் பக்கத்தில் உள்ளவங்க தான். எங்கள் அப்பா பிரபல ஜோசியர், எங்கள் ஏரியாவில் பிரபல ஜோசியர் தான், அவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் ஜோசியத்துக்கு வந்தேன். இந்த சார் காலைல சொல்லும் போது தர்ம கர்மாதிபதி யோகம் ஒருத்தருக்கு எப்போ வேலை செய்யும் அப்படின்னா 9 10 தொடர்பு பெற்றா அப்பாவுக்கு அப்புறம் வேலை செய்யும். இல்லை அப்படின்னா அந்த தர்மத்திற்கும் தர்மம் செஞ்சிருக்கணும் அவன். அப்போ தர்மம் செஞ்சால் மட்டும்தான், தர்மங்கிறது என்னன்னா புண்ணிய காரியங்கள் பேரு. அப்ப புண்ணிய காரியங்கள் எது? கோயில் கும்பேசம் குடமுழுக்கு செய்யறது, இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறது, எந்த ரூபத்தில் வேணா உதவி செய்யலாம். ஒரு படிப்புக்கு இல்லாத பிள்ளைங்களுக்கு படிப்பு உதவி செய்யறது, கல்யாணம் சம்பந்தப்பட்ட கல்யாணம் ஏழை குழந்தைகளுக்கு ஒரு கல்யாணம் செஞ்சு வைக்கிறது, இல்லை முன்னிலைப்படுத்தி கல்யாணம் செய்ய வைக்கிறது, இந்த மாதிரி சில நிறைய விஷயங்கள் இருக்கு அந்த புண்ணிய காரியத்துக்கு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி காரியங்களை செய்தவங்களுக்கு அந்த தர்மம் வேலை செய்யும். இது தர்மத்துக்கு உள்ளது. கர்மம்னா இறப்புக்கு ஒப்பான கண்டங்கள் கொடுக்குது. அதை தான் வீட்டில் ஒரு இறந்து போனவங்களுக்கு அத்தனை சகல சௌபாக்கியங்களும் செஞ்ச பிறகுதான் அவருக்கு அந்த யோகத்தை கொடுக்கும் அப்படின்றது. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது 2005 நான் ரெண்டு கோயில் ரெண்டு தடவை குளமுழுக்கு செஞ்சிருக்கேன். என்னோட தலைமையில் நடந்திருக்கு. ஒன்று என் குலதெய்வ கோயில், இன்னொன்று என் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். ஏன் காரணம் சொல்றேன்னா, அப்போ தர்மத்தை செஞ்சாச்சு, அப்போ கர்மம் எப்போ வரும்? அப்பா இறந்த பிறகு எனக்கு கர்மம் பாக்கியம். அப்பா இறந்த பிறகு தான் ஜோதிடர்களே உள்ள நுழையிறேன். ஏன் அப்படின்னா அந்த ரெண்டு யோகங்களும் பார்த்தீங்கன்னா அந்த தர்ம கர்மாதிபதி எங்க இருந்து வேலை நிறுத்துவாரு, எங்க நின்று வேலை செய்வாரு அப்படிங்கன்னா ஜாதக ரீதியாக அவங்களோட இடத்துக்கு இருக்கு. ரெண்டாம் இடம் இருக்கா, லக்னத்தில் இருக்கா, மூன்றாம் இடத்துல இருக்கா, அந்த மாதிரி அந்த பாவக ரீதியாகவும் பார்த்துக்கணும். அந்த பாவக ரீதியாக பார்க்கும்போது சில விஷயங்கள் அங்கே நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும், கரெக்டாக நடக்கும். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு தர்மத்தையும் செஞ்சிருக்கணும், கர்மத்தையும் செஞ்ச பிறகு தான் அவர் வாழ்க்கையில் உயர்வடைவார்னா கண்டிப்பாக உயர்வடைவார். அதுக்கு நானே சாட்சி, நானே உயர்ந்திருக்கேன். சரிங்களா? ஏன்னா இது கண்டிப்பாக நம்ம வாழ்வியல் ரீதியாக செய்யக்கூடிய பரிகாரமும் ஒன்று, நீங்கள் இயல்பான முறையில் செய்யக்கூடிய விஷயங்களும் நமக்கு வந்து நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். அப்போ இடையில சொன்ன அந்த விஷயத்தை ஒரு விஷயத்தை மறந்துட்டு சொல்ல வந்துட்டேன். அந்த 37 வயதுக்கு பெண்ணுக்கு ஜாதகம் பார்க்கும்போது நம்ம ஐயா சொல்லணும், இன்னும் இங்கே நான் அனுபவத்துக்கு ரீதியாக இங்கே நிறைய பேர் வந்த பிறகு அவங்களோட அனுபவத்தை தான் ஜாதகமாக சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. நமக்கு சாதகமாக இருக்கிறது தான் ஜாதகம். சரிங்களா? அப்போ அந்த ஜாதகத்தில் அந்த பொண்ணுக்கு கௌரவ கரணத்தில் பிறந்திருக்கு. 37 வயது சார். 37 வயசு அப்படின்னா அந்த பொண்ணு 20 வயசுல கணக்கு எடுத்துங்க. அப்போ 17 வருஷமா எத்தனை ஜோசியத்தை பார்த்துருப்பாங்க? பார்த்துருப்பாங்களா? பார்த்துருக்க மாட்டாங்களா? அப்போ எல்லா ஜோசியரும் திதி யோகம் கரணத்தை பற்றி சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்களா? அதில் எந்த பாக்கியம் அவர்களுக்கு கோளாறா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்களா? அந்த கௌரவ கரணத்திற்கு உள்ள கோவிலை சொல்லி இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் பரிகாரம்னா சொன்னால் கோயில் பரிகாரம் சொல்லுவேன், இல்லை வாழ்வியல் பரிகாரம் சொல்லுவேன். நான் கையில் காசு வாங்கி பரிகாரம் செய்யறதே கிடையாது, செய்யவும் மாட்டேன். அந்த கர்மத்தை நான் ஏற்றுக்க விரும்பலை. சரிங்களா? அப்போ யாராவது ஒருத்தர்ட்ட கை காட்டுவோம், இவங்கள்ட்ட போய் செஞ்சுக்குங்க, இல்லைன்னா இன்னொரு இந்த கோயிலுக்கு போய் செஞ்சிருவோம். அந்த அம்மா கோயிலுக்கு மட்டும்தான் அனுப்பிச்சுட்டோம். நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா சேத்தியாத்தோப்பில் இருக்கக்கூடிய ஸ்ரீமுஷ்ணம். சரிங்களா? பெருமாள் வந்து அவரோட அவதாரம் பார்த்தீங்கன்னா அந்த பன்றி முக அவதாரம்னு சொல்லக்கூடிய கோவில் அது. கௌரவ கரணத்திற்கு அந்த கோவில் அதுதான். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு 90 நாள் அந்த பொண்ணு கல்யாணம் நடந்து அந்த ஒரு வருஷத்துலேயே குழந்தை பிறக்குன்னு சொன்னா ஒரு வருஷத்துலேயே ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு இன்னைக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயங்கள் தெரியுங்களா? ஏன்னா இந்த பரிகாரங்களும் அந்த கோவிலுங்கிற விஷயம் நிறைய சக்சஸாக நடக்குது. அப்போ அந்த சக்சஸான விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து வாழ்வியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்சஸ் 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 100% சக்சஸ் தான். அது மாதிரி பரிகாரங்கள் எடுக்கும்போது உங்களோட ஜாதகத்தில் அவங்களுடைய லக்னமோ ராசியோ வந்து உங்களுக்கு உங்கள் ஜாதகத்து ரீதியாக திதி சூன்யத்தில் போய் உட்காந்து ஒரு கிரகம் உங்களுக்குன்னு ஒரு திதி சூன்யம் இருக்கு இல்லையா? அந்த திதி சூன்யத்தில் பொது வந்து விசக்கம்பம் யோகம்னு வச்சுங்க. விசக்கம்பத்துக்கு திதி சூன்யம் வந்து பூசமா அந்த திருவோணமும் வரும். அப்போ பூச அனுசம் எங்கே வருது? கடகத்திலேயே திருவோணத்தில் வரும். உங்கள் ராசி உங்கள் லக்னம் அங்கே விழுந்திருந்து நீங்கள் பரிகாரம் சொன்னீங்கன்னா அதே லக்னம் அதே ராசிக்கு பரிகாரம் சொன்னால் பலிக்காது. நீங்கள் சொல்லக்கூடிய சாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லை அந்த மாதிரி நபருக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. எனக்கு தனசு வந்து திதி சூன்யம், தனசு ராசி தனசு லக்னத்துக்காரர் ஒருத்தர் ஜோசியம் பார்க்க வந்தானா அவனுக்கு ஜோசியம் பார்க்க மாட்டேன், இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு எடுத்துருவாங்கன்னு அனுப்பிச்சு விட்ருவேன். ஏன்னா அவன் கேட்கவே மாட்டாங்க. நான் கண்ட உண்மை இது. அது மாதிரி தனுசு ராசி ஃப்ரெண்ட்ஷிப் என்கிட்ட வச்சுக்கவே மாட்டாங்க. நானும் அவங்களோட பழகவும் மாட்டேன். அவங்களுக்கு எனக்கு எப்போதுமே அவங்க கூட இருந்தால் எனக்கு பொல்லாப்பு, அதையே அவனை கூட மடியில் கட்டிக்கிட்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் விலகி விலகி போயிடுறது. இதுவும் வாழ்வியல் ரீதியான உண்மைகள் தான்.
அது உங்களுக்கு யோகி அவயோகின்னு இருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு 7 முக்கியமான அசுப யோகம்னு சொல்லக்கூடிய கோயிலுக்கு மட்டும் சொல்கிறேன். விசகம்பம் அப்படின்னு சொல்றது எதை சொல்லக்கூடியது? நரசிம்மர் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. விசகம்பம் யோகத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா கோயிலுக்குன்னு சொல்ல போனால் நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் பெருமாள் கோயில் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தில், அதாவது நாமக்கல் இருக்கக்கூடிய நரசிம்மர் பெருமாள் கோயில் வழிபாடு செய்வது எல்லாமே ரொம்ப சிறப்பான சிறப்பு. அது மாதிரி வாழ்வியல் ரீதியாக அப்படின்னா உங்களோட வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா மின்கம்பம் அமைச்சு கொடுக்குங்க. மின்கம்பம்னு தெரியுங்களா? லைட்டு இல்லாத இடத்துல லைட்டு ஒரு கம்பத்தை போட்டு ஒரு தெருவுக்கோ இல்லை லைட்டு வசதி இல்லாத கிராமங்கள் நிறைய இருக்கும், ஒரு தெரு இருக்கும், அந்த மாதிரி தெருவுக்குலாம். அப்போ சனினா யாரோட இடத்துக்கு? சமுதாயத்தில் பின்தங்கி உள்ள இடத்துக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் வந்து அந்த லைட் ஏறி ஏறிய நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதுவும் சொல்லப்பட்ட செய்து முடித்த ஒரு பரிகாரம் தான். அது மாதிரி அவயோகி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் வரும். அப்போ திருவோணங்கிறது பார்த்தீங்கன்னா நீர் ராசியில் வரக்கூடிய மகரத்தில் வரக்கூடியது. அப்போ மகர ராசி வந்து காலபூச விதிப்படி 10ஆம் இடம் கர்ம காரியத்து. அப்போ கர்ம காரியத்துக்கு விஷயங்கள்லாம் போய் கலந்துட்டு கடைசி வரைக்கும் இருந்துட்டு வாங்க. இல்லைன்னா அந்த அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இது உங்களுக்கு வாழ்வியல் ரீதியாக நல்ல ஒரு பரிகாரம் தான். சரிங்களா? நல்ல ஒரு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூல நாமயோகம். இந்த சூல நாமயோகம் அப்படிங்கிறது தான் விஷாகம் குரு. அப்போ குரு பகவான் அருமையான, எல்லாத்துக்குமே குருன்னா சிறப்பானவர் தானே. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட யோகம் என்னது? சூலநாம யோகம். எங்க சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கர்ணத்தில் வந்து நிறைய பேசக்கூடிய, அதெல்லாம் கர்ணத்தை தொடவே மாட்டேன். ஏன்னா கர்ணாதிபதிக்கு இருக்கிறத வந்து நான் கர்ணத்தை தொடலை. இல்லைன்னா கர்ணத்தை சொல்லி சொல்லி தான் திரி சொல்லி சொல்லி தான் சொல்லுவேன். எங்களோட கர்ண சக்கரவர்த்தி இருக்காரு, அவர் சொல்லுவாரு. சரிங்களா? அப்ப இங்க சூல நாமயோகத்துக்கு ஏன் அங்க வந்து பார்த்தீங்கன்னா குருவை கொடுத்துருக்காங்க, அவயோகிய சூரியனை கொடுத்துருக்காங்க. ரெண்டு கிரகங்களும் வலிமையான கிரகம் தான். அப்ப சூல நாமயோகத்தில் ஒருத்தர் பிறந்து அவருக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்கன்னா அம்மனுக்கு திரிசூலம் சாத்த சொல்லலாம், இல்லை குலதெய்வத்துக்கு திரிசூலம் பொருந்தியா வேலை பொருத்த சொல்லலாம். இதுவும் பரிகாரம் தான். இதை செய்தாலும் உங்களுக்கு அந்த பாவதோஷங்கள் சூலநாமயோகத்துக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள் குறைக்குமான குறைக்கும். அது மாற்றுத்திறனாளிக்கு உதவுது. மாற்றுத்திறனாளிக்கு இந்த ஸ்டிக் வச்சு நடந்து போறாங்க இல்லையா, அது மூணாவது கால் தானே உங்களுக்கு? மூணாவது கால் தானேங்க, இல்லை பொய்யா? மூணாவது கால். அப்போ என்ன சொல்றோம், அங்கே மூணு வேலை செய்யணும், மூன்றாம் இடத்தை இயக்க வைக்கிறோம் அவங்களுக்கு, அதுவும் அவங்களுக்கு வேலை செய்யலாம், வேலை செய்யும். அது மாதிரி வாக்கிங் ஸ்டிக்கு கையில் வச்சு வயசானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக்கு வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இல்லைன்னா அவங்களுக்கு அது கூட என்னால் முடியாது சார் அப்படின்னா அந்த சூளத்தில் போய் எலுமிச்சம்பழம் குத்தலாம்ல, அதுவும் தான் பரிகாரம். எலுமிச்சம்பழம் என்ன கலரு? மஞ்சள் கலர். யாருக்கு அதிபதி ஆயிடுறாரு? குருவுக்கு அதிபதி ஆயிடுறாரு. எல்லா குருக்கும் வணக்கம். ஏன்னா அதுவும் எளிமையான பரிகாரம் தான். இல்லைன்னா மாரியம்மனுக்கு, காளியம்மனுக்கு, எல்லா தெய்வங்களுக்கு இதுக்கு வழிபாடு செய்யும் போது சிறப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக சிறப்பு கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டநாம யோகம். கண்டம்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா எல்லாருமே வீழ்ச்சின்னு சொல்லுவோம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழிவுன்னு சொல்லுவோம், வளர்ச்சி இருக்காது அப்படின்போம். ஆனால் கண்டநாமத்துக்கு சரியான ஒரு பரிந்துரை கொடுத்து அந்த வேலையை செய்யும் போது அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க முடியும்னா ஜெயிக்க வைக்கணும். ஒண்ணுமே இல்லை, ருத்ராட்ச கொட்டை கழுத்துல கட்ட சொல்லுங்க.
அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க எக்னைஸ்டாக இருப்பாங்க. எதுக்கு நம்ம சொல்கிற விஷயத்துக்கு எக்னைஸ்டாக இருப்பாங்க. இல்லைன்னா துளசி மாலை போட சொல்லுங்க கண்டநாமத்தில் இருக்கிறவனுக்கு. அது மாதிரி அவனுக்கு பார்த்தீங்கன்னா 6, 8, 12 வயதுகளில் அந்த கிட்டத்தட்ட அந்த கால இந்த வயதோட்டப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு 6வது வயசு, 18வது வயசு, அது மாதிரி 28வது வயசுகள்லாம் அவனுக்கு கண்டம் கண்டிப்பாக நடந்திருக்கும்னு சொல்லுங்க. கண்டிப்பாக நடந்திருக்கும். கண்ட நாமகம் யாராவது இருக்கீங்களா? இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாராவது இருக்காங்களா? ஐயா கண்ட நாம யோகம் சரிங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பரிகாரமே சொல்லலாங்க. ருத்ராட்சம் போட்டுக்கிறது, இல்லைன்னா துளசி மாலை போட்டுக்கிறது, கிருஷ்ணன் வழிபாடு செய்கிறது, திருக்கடையூர் ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க, வாழ்வியில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஸ்ரீவாஞ்சியம் நமக்கு 6ஆம் அதிபதி தசாபுத்தி, 8ஆம் அதிபதி தசாபுத்தி, 12ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க. அதுவும் நேத்திரம் உள்ள நாட்களில் போகணும். நேத்திரம் ஜீவன் பார்ப்பீங்கல்ல, அந்த மாதிரி நாட்களில், குருட்டு நாட்களில் அனுப்பக்கூடாது சரிங்களா? உயிருள்ள நாட்களில் அனுப்பணும். அந்த மாதிரி போயிட்டு வரும்போது நல்ல யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். அடுத்து வியாகதம் அப்படிங்கிறது சுக்கிரன் குரு. சுக்கிரன் வந்து அவயோகி வருவார், சுக்கிரன் வந்து யோகி வருவார், குரு வந்து அவயோகி வருவார். இவங்க பார்த்தீங்கன்னா குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இல்லைன்னா குருமார்கள்னு சொல்லக்கூடிய அவங்களோட படித்த காலத்துலேருந்து இருப்பாங்க இல்லையா, தாய் தந்தைகளாக இருந்தாலும் சரி, படித்த காலத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிட ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வயதில் மூத்தவங்க எல்லாமே குருமார்கள் தான். அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நகை செய்கிற ஆசாரிகள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஆசீர்வாதம், அவங்களுக்கு வஸ்திர தானம் கொடுக்கலாம். அவங்க உங்க வயசுருவிகள், அந்த கோயில் கோயிலில் வந்து பூசாரியாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, பூசாரி பட்டயதாரர்கள் அந்த ஊரில் அந்த எந்த கோயிலாக இருந்தாலும் சரி அங்கே இருக்கிற பட்டர், இவங்களுக்கு வந்து நீங்கள் வஸ்திர தானம் கொடுக்குறது எல்லாமே சிறப்பாக கொடுக்குமானா சிறப்பாக கொடுக்கும். இது எல்லாமே கொடுத்துக்கலாம். இல்லைனா அவங்களுக்கு எழுதுறதுக்கு பேனா வாங்கி கொடுக்குறதுனாலும் உங்களுக்கு நல்லா கொடுக்கும். நல்லா இந்த யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வாழ்வியல் ரீதியாக செஞ்சக்கூடிய பரிகாரங்கள். அடுத்து இருக்கிறதே பார்த்தீங்கன்னா வியாதி பாதம் ஒரு நாமயோகம் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு உயிர்களை கொல்லாமல் இருக்கணும். உங்களுக்கு வந்து இந்த பாக்கியம் வந்து இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அது மாதிரி மனைவி வழியில் எப்போதும் ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த வியாதி பாதம் நாமயோகத்தில் இருக்கிறவங்க மனைவி வழியில் பிரச்சனை இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன செய்யணும்னா மனைவிக்கு அம்மா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டாவே போதும். அவங்க ஏந்திரிச்சோன்னா எதுவுமே மறுப்பு சொல்லுவாது. ஒரு பேனா வாங்கி கொடு, ஒரு பென்சில் வாங்கி கொடு, ஒரு பூ வாங்கி கொடு, ஒரு பொட்டு வாங்கி கொடுத்துட்டுனா 1க்கு 2 வாங்கி கொடுங்க, ரிசல்ட் நல்லா சக்ஸஸ் ஆகும். இந்த வியாதி பாதம் உள்ளவங்களுக்கு மட்டும். அது மாதிரி பெண் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு கேட்கறத வாங்கி கொடுக்குறது, இல்லை விருப்பப்பட்டு வாங்கி கொடுக்குறது, இது எல்லாமே நல்லா லாபத்தை கொடுக்குமா கண்டிப்பாக கொடுக்கும். அது மாதிரி வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு பொட்டு பூ வாங்கி கொடுக்குறது. வீட்டில் தானே இருக்காங்க, கல்யாணம் பண்ணவங்களா இருந்தால் கொடுக்கலாம். இல்லைன்னா வீட்டில் நம்ம பிறந்த பிள்ளைக்கே கொடுக்கலாம், பொம்பளை பிள்ளை இருந்தால் கொடுக்கலாம், பூ வாங்கி கொடுக்கலாம். இது நல்லா சிறந்த பரிகாரம். கோவில் போகணும்னா ஆண்டாளுக்கு போயிட்டு வர சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பான பரிகாரம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கு. செருப்பு தானங்கள் இது எல்லாமே கொடுக்குறது வந்து நல்ல யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வைதுருதி நாமயோகம். இந்த வைதுருதி நாமயோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரம் வரும். அப்போ குரு சூரியன் வருவார். அப்போ வைதுருதி நாமயோகத்துக்கு இருக்கிறது எளிமையான பரிகாரம். டெய்லியும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது சரியான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னால் சொல்லலாம். விநாயகருக்கு ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக கொடுக்குமா, சிறப்பாக கொடுக்கும். அது மாதிரி உஸ்ரமான தெய்வம்னு சொல்லக்கூடிய காளி தேவி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக கொடுக்குமானா சிறப்பாக கொடுக்கும். வெக்காளியம்மன், சமயபுரம் மாரியம்மன், மேல்மருவத்தூர் மாரியம்மன், இது எல்லாமே சிறப்பாக கொடுக்குமானா சிறப்பாக கொடுக்கும்.
சரிங்களா? இது வந்து ஒரு எளிமையான இந்த நாமயோகத்தில் இருக்கக்கூடிய 27 நாமயோகத்தில் இந்த 7 நாமயோகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நாமயோகம்னால அதுக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். அது மாதிரி கடைசியாக ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். சந்திராஷ்டம நாளுகளில் உங்களுக்கு வந்து நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயத்த சொல்கிறேன், இதை கொஞ்சம் கேட்டுங்க. இந்த சந்திராஷ்டமங்கிறது 17வது நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தான் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். இப்போ அசுபதி நட்சத்திரம் ஒருத்தர் இருக்காருன்னா கேட்ட நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு சந்திராஷ்டமம். அப்போ சந்திராஷ்டமம் அன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அன்னைக்கு வெள்ளை நிற ட்ரெஸ் போடுறதை தவிர்த்துறது ஃபஸ்ட்டு. ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுறீங்க இல்லையா, அதை தவிர்க்கிறது ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா அழுக்காயிரும். அன்னைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கரை புடஞ்சிரும், ஏதாவது ஒரு அழுக்கோட தான் வீட்டுக்கு திரும்பி வருவீங்க. இல்லை அதுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு பால் டம்ளரில் ஒரு டம்ளரில் பால் சாப்பிட்டு போகலாம், வெளில போகலாம், அது ஒரு நிவர்த்தி. இல்லை எனக்கு நீண்ட தூரம் பயணம் கண்டிப்பாக அன்றைக்கி போய் ஆகணும். அன்னைக்கு காலையில் சார் ஒருத்தர் வயலூர்லேருந்து வந்து பேசும்போதே பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் எனக்கு வேலை செஞ்சுன்னு சொன்னார் இல்லையா, ஒன்றுமே இல்லை, கல் உப்பு ரெண்டு கல் உப்பு எடுத்து பேப்பரில் மடித்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வந்துடலாம். அது வந்து சிறப்பான பரிகாரம். நீங்கள் திரும்பி போயிட்டு அது நீர்நிலையில் கரைச்சி விட்டுறணும். இல்லைன்னா வீட்டில் ஒரு பக்கெட்டை வச்சு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி உப்புக்கல்ல போட்டு கரைச்சி விட்டிங்கன்னா தண்ணி கீழே ஊற்றி விட்டுற வேண்டியதான். இது எளிமையான பரிகாரம். எந்த ஒரு வேலையும் செய்ய அந்த கல் உப்பு உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களோட மனக்கசப்புகள் மனக்கஷ்டங்கள் யாருமே உங்களை வந்து சீண்ட மாட்டாங்க. சரிங்களா? இந்த அருமையான தருணத்தில் பரிகாரங்களை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி, வணக்கம். குருவே சரணம், குருவே வாழ்க, குருவே சரணம்.